Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் முப்பெரும் விழா. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் தோல் தான விழிப்புணர்வு குறித்த கருத்தரங்கம், அமைப்பின் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி கௌரவித்தல், ஆயுள் காப்பீடு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் என முப்பெரும் விழா கேரள கிளப்பில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழக நிறுவனர் மற்றும் தலைவர் ஆர் கே குமார் தலைமை உரையாற்றினார். பொதுச் செயலாளர் டாக்டர் வி ஹெச் சுப்பிரமணியம், கௌரவ தலைவர் சுந்தர வடிவேலு, மாநில தலைவி லதா அர்ஜுனன், மாநில தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கங்கா மருத்துவமனை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் மற்றும் உலக மலையாளி கவுன்சில் தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வில் தோல் தான விழிப்புணர்வு குறித்த விரிவான விளக்கங்களையும் அவசியத்தையும் மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். சிறப்பு விருந்தினராக ரோட்டரி ஆளுநரும் மூத்த வழக்கறிஞருமான சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு பேசுகையில், அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது தோல் தான விழிப்புணர்வு குறித்த நிகழ்வு நிகழ்வில் இவர்களுடன் ரோட்டரி கிளப்பும் இணைந்து கைகோர்த்து மக்களுக்கு தோல்தான விழிப்புணர்வை எடுத்துரைக்கும் என்பதில் உறுதி அளிக்கிறேன் என்றார். மேலும் இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர்கள் ரமேஷ்குமார், பாலசுப்ரமணியம், துணைத் தலைவர்கள் செந்தில்குமார், எல்ஐசி ராஜேஷ், மாவட்ட செயலாளர் விஜயராவ், மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் இசை கலைவாணி சாந்தினி, இயக்குனர் ஐஸ்வர்யா, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் எல்ஐசி சாந்தி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ட்ரஸ்ட் ஆர் டப்பு, செபாஸ்டியன், ராமஜெயம், சந்திரசேகர், கணேசமூர்த்தி, திருப்பூர் ராமசாமி, இயக்குனர் குமார் தங்கவேல், போட்டோ சிவா, பாபு, வழக்கறிஞர் சந்தோஷ், அரசு பள்ளி ஆசிரியர் முத்தமிழ்ச்செல்வி, விவேக் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.